செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே கேளம்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ்.எஸ். பாலாஜி, ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினர். இறுதியில் பள்ளி தலைமை ஆசிரியர் பள்ளிக்கு தேவையான உணவு பாத்திரங்கள் வேண்டி கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் ஊராட்சி மன்ற தலைவர் சொந்த செலவில் பள்ளிக்கு தேவையான மிக்சி, சமையல் பாத்திரம் உள்ளிட்ட அனைத்து பாத்திரங்களையும் பள்ளிக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறுதாவூர் தலைவர் வேத அருள், வடக்கு ஒன்றிய செயலாளர் விடுதலை நெஞ்சன், திமுக பொறுப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த தையூர் ஊராட்சியில் அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் பயிலும் 11ஆம் வகுப்பு மாணவர்கள் 49 பேருக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் கலந்து கொண்டு இலவச மிதிவண்டிகளை மாணவர்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ்.எஸ். பாலாஜி, ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன், விசிக தையூர் ஊராட்சி மன்ற தலைவர் தேவா அருள், ஒன்றிய செயலாளர் விடுதலை நெஞ்சன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை திருவொற்றியூர் கவரை தெருவை சேர்ந்த நெடுமாறன் என்பவர் தனது டாடா ஏஸ் வாகனத்தை வீட்டின் அருகே நிறுத்தி வைத்திருந்தார். இந்நிலையில் வழக்கம் போல் காலையில் வாகனத்தை எடுக்கும் போது ஆன் ஆகாததால் வாகனத்தை ஆய்வு செய்தபோது வாகனத்தில் பொருத்தப்பட்டிருந்த பேட்டரி காணாமல் போனது தெரியவந்தது. இதனையடுத்து வீட்டின் அருகே பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தபோது இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து வந்த மர்ம நபர் ஒருவர் வாகனத்தை நோட்டமிட்டு பின்னர் வாகனத்தில் பொருத்தப்பட்டிருந்த விலை உயர்ந்த பேட்டரியை திருடி சென்றது தெரியவந்தது. இதேபோல் திருவொற்றியூர், தண்டையார்பேட்டை, ராயபுரம், புதுவண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் ஆட்டோக்களிலும் பேட்டரிகள் திருடு போவதாக தெரிவித்த ஆட்டோ ஓட்டிகள் இதுகுறித்து காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து தூத்துக்குடி அரசு மருத்துவமனை முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டு கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும், படுகொலைக்கு காரணமானவர் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ளவும், பெண் ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கிட வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
சிவகங்கை மாவட்டம் திருவேங்கம்பத்தூரில் கிராம தலையாரியாக பணிபுரிந்தவர் ராதாகிருஷ்ணன். இவரது எல்லைக்குட்பட்ட ஆலவாங்கோட்டையில் அதே ஊரை சேர்ந்த கணேசன் என்பவர் நீர்நிலை கண்மாய் பகுதியில் ஆக்கிரமித்து இருப்பதை அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்று ஆக்கிரமிப்புகளை அகற்ற செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கணேசன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த ராதாகிருஷ்ணனை அரிவாளால் வெட்டி கொலை செய்தார். இது தொடர்பாக திருவேகம்பத்தூர் போலீசார் கணேசனை கைது செய்த நிலையில் இந்த வழக்கின் விசாரணை சிவகங்கை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சொர்ணம் நடராஜன் குற்றம் சாட்டப்பட்ட கணேசனுக்கு ஆயுள் தண்டனையும் ரூபாய் 5000 அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் பெண் சமூகத்திற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள கோரியும் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் செங்குட்டுவன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அச்சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் ஓமலூரில் அரசு ஆதிதிராவிடர் நல விடுதி உள்ளது. இந்த விடுதியில் 50க்கும் மேற்பட்ட மாணவிகள் தங்கி படித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கனமழையால் விடுதியில் சுற்றுச்சுவர் முழுமையாக இடிந்து விழுந்தது. தற்போது பல மாதங்கள் ஆகியும் மீண்டும் தடுப்பு சுவர் அமைக்கப்படாமல் உள்ளதால் பள்ளி மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லாத நிலை உள்ளது. இதனால் மாணவிகள் அச்சத்துடனே விடுதியில் தங்கி வருகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக சுற்றுச்சுவர் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாணவிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த நாட்டாமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் வாமுனி. கூலி தொழிலாளியான இவர் தனியாக வசித்து வருகிறார். இந்நிலையில் இவர் தனது வீட்டை பூட்டிவிட்டு வேலைக்கு சென்ற நிலையில் வீட்டில் மின்கசிவு ஏற்பட்டு குடிசை வீடு தீப்பிடித்துள்ளது. இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் சுமார் அரை மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் இந்த தீ விபத்தில் வீட்டிலிருந்த அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் துணிகள் அனைத்தும் தீயில் எரிந்து நாசமானதால் கூலி தொழிலாளி பொருட்கள் இன்றி பரிதவித்து வருகிறார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 91,000 ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் ADD 16, Aduthurai 43, ஜோதி கோ 54 உள்ளிட்ட குறுகிய கால நெற்பயிர்களை சாகுபடி செய்து வருகின்றனர். இந்நிலையில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஜோதி ரக நெல் கொள்முதல் செய்யப்படாததால் அதனை சாகுபடி செய்த விவசாயிகள் தனியார் வியாபாரிகளிடம் குறைந்த விலைக்கு விற்பனை செய்ய வேண்டிய சூழல் இருந்து வருகிறது. இதனால் ஜோதி ரக நெல்லை கொள்முதல் செய்வதற்கு மாவட்ட நிர்வாகம் பரிந்துரை செய்ய வேண்டும் என கோரி மறையூர் கிராமத்தைச் சேர்ந்த செல்வராஜ் என்ற விவசாயி மக்கள் குறைதீர் கூட்டத்தில் கலந்து கொண்டு மனு அளித்தார்.
நான் வந்து ஜோதின்ற நெல் ரகம் நெற்ற சாகுபடி பண்ணியிருக்கேன். 20 ஏக்கர் சாகுபடி பண்ணியிருக்கேன். கடந்த வருஷம் நல்ல விலை வித்துச்சுங்க. 1500 1600 நெல் மூட்டை விலை விற்றுது. அதனால் இந்த வருஷமும் எங்கள் கிராமம் ஃபுல்லாக அந்த நெல் தான் சாகுபடி பண்ணியிருந்தோம். இந்த நட பார்த்திங்கன்னா வியாபாரிலாம் வந்து அதை சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு 1050 1100ன்னு விலை ரொம்ப மலிவாக கேட்குறாங்க. அதனால் அந்த ரேட்டுக்கு விற்றா எங்களுக்கு சுத்தமாக விவசாயி அடுத்த போகம் கூட எங்களுக்கு நடுறதுக்கு பணம் கிடையாது, சாகுபடி பண்ண முடியாதுன்னு சுத்தமாக நஷ்டமாயிடும். அதனால் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து இன்றைக்கி மனு கொடுத்தோங்க. அந்த மனுக்கு மரியாதை செலுத்தி அவங்க ஐயா உடனே விசாரித்து இந்த நெல் தமிழக அரசு கொள்முதல் செய்யணும்னு அவங்க ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரில எஸ்ஆர்எம் நேரில் சந்தித்து பேச சொல்லி என்னை அறிவுரைப்படுத்தினாங்க. அவங்களும் அதை கொஞ்சம் துரிதமாக அந்த எங்கள்கிட்ட விவசாயிகள்கிட்ட இருக்கிற நெல்லை கொள்முதல் பண்ணணும்னு அன்போடு அதிகாரி அவர்களும் நான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சிவகங்கையில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை சார்பில் மதுபானம் மற்றும் கள்ளச்சாராயம் அருந்துவதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் மதுபானம் மற்றும் கள்ளச்சாராயம் அருந்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து எடுத்துரைத்து இது தொடர்பான நோட்டீஸ் நகரம் முழுவதும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து அரண்மனை வாசல் முன்பாக இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் பேண்டு வாத்தியங்கள் முழங்க விழிப்புணர்வு நிகழ்ச்சியினையும் நடத்தி காட்டினர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் மார்த்தோமா பகுதியில் அரசு குடியிருப்பின் அருகே மாலை நேரம் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை குடியிருப்பின் வளாகத்திற்குள் நுழைந்தது. அப்போது யானை வருவதைக் கொண்ட குடியிருப்பு வாசிகள் அச்சத்துடன் குடியிருப்புகளுக்குள் தஞ்சமடைந்தனர். பின்னர் குடியிருப்பு வளாகத்தில் பயிரிடப்பட்டிருந்த விளைபொருட்களை சூறையாடிய பின் காட்டு யானை அருகில் உள்ள வனப்பகுதிக்குள் சென்றது. இரவு நேரங்களில் மட்டுமே குடியிருப்பின் அருகே நடமாடி வந்த நிலையில் தற்போது பகல் நேரங்களிலும் குடியிருப்பு பகுதிகளில் காட்டு யானை நுழைவதால் வனத்துறையினர் யானையின் நடமாட்டத்தை கண்காணிக்க வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயிகள் நெல், வாழை, மஞ்சள், கரும்பு, மரவள்ளி உள்ளிட்ட பயிர்களை அதிக அளவில் சாகுபடி செய்துள்ளனர். குறிப்பாக கோட்டை மேட்டுப்பட்டி கிராமத்தில் பூவாழை, ரஸ்தாலி, பச்சை வாழை, செவ்வாழை உள்ளிட்ட ரகங்களை நடவு செய்து பராமரித்து வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு பெய்த மழை மற்றும் சூறாவளி காற்றில் பருப்பு மில் பகுதியில் விவசாயி சின்னசாமி என்பவரின் தோட்டத்தில் 250க்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் முழுமையாக உடைந்து சேதமடைந்தது. ஒரு ஏக்கருக்கு 1,50,000 வரை செலவு செய்து பயிரிடப்பட்ட வாழை சேதமானதால் வேதனை அடைந்துள்ள விவசாயிகள் சேதமான வாழை மரங்களுக்கு தமிழக அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை அருகே குத்தாலம் தொழுதாலங்குடி காமராஜர் காலனியைச் சேர்ந்தவர் அழகர்சாமி. 60 வயது மாற்றுத்திறனாளியான இவர் தனக்கு அரசால் வழங்கப்பட்ட பட்டா இடத்தை அளவீடு செய்து கொடுக்க வேண்டி குத்தாலம் தாலுகா அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். அதன் பேரில் அளவீடு செய்வதற்கு நில அளவையர் பிரிவில் இருந்து அலுவலர்கள் வந்தபோது இவரது வீட்டிற்கு அருகே வசிக்கக்கூடிய சிலர் பிரச்சினை செய்ததால் அளவீடு செய்யாமல் சென்றுள்ளனர். இதுகுறித்து அழகர்சாமி பலமுறை மனு அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆட்சியரின் மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு வந்த முதியவர் அழகர்சாமி திடீரென அலுவலகம் வளாகத்தில் தரையில் உருண்டு போராட்டம் நடத்தினார். இதனையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவரை மீட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க அழைத்து சென்றனர். கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக பகுதியில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு குற்றவாளிகளை தூக்கிலிடவும் நாடு முழுவதும் பெண் மீதான பாலியல் துன்புறுத்தலை தடுத்து நிறுத்திட வேண்டும் என கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஒன்றிய மாநில அரசுகளுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர். நீலகிரி மாவட்டத்தின் முதல் மாவட்ட ஆட்சியர் ஜான் சலீவன் நினைவாக கோத்தகிரி கன்னேரிமுக்கு பகுதியில் தோட்டக்கலைத்துறை சார்பில் ரூபாய் 88 லட்சம் நிதி ஒதுக்கி 4.08 ஏக்கர் பரப்பளவில் ஜான் சலிவன் நினைவு பூங்கா அமைக்கப்பட்டது. இப்பூங்காவை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் ஆகியோர் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு முதன்மை செயலாளர் செல்வி அபூர்வா, தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை இயக்குநர் குமரவேல் பாண்டியன், மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தண்ணீர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்த பெத்தமப்பட்டியில் குடிமங்கலம் திமுக வடக்கு, கிழக்கு, மேற்கு ஒன்றிய பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் லா. பத்மநாபன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் மற்றும் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய அமைச்சர் சாமிநாதன், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் குடிமங்கலம் ஒன்றிய பகுதிகளில் வரும் வாக்குகள் எண்ணிக்கையை குறைவாக கணக்கிட்டதாகவும், ஆனால் அதிகப்படியாக வாக்குகளை இந்த பகுதி திமுகவினர் பெற்றுத்தந்ததாகவும் பேசினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே இலப்பையூரணி மறவர் காலனி மற்றும் தாமஸ் நகர் பகுதிகளில் நத்தம் புறம்போக்கு நிலத்தில் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வீடு கட்டி 40 வருட காலமாக குடியிருந்து வருகின்றனர். அவர்களுக்கு பட்டா வழங்கிடக் கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கோவில்பட்டி தாலுகா குழு சார்பில் கிளை செயலாளர் மாரியப்பன் தலைமையில் அப்பகுதி மக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்திற்குள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது துணை வட்டாட்சியர் பொன்னம்மாள் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவாக பட்டா வழங்கப்படும் என தெரிவித்ததை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர். தருமபுரி மாவட்டம் மகேந்திரமங்கலம் அருகே வீரன்கொட்டாய் கிராமத்தில் வசித்து வரும் விவசாயி முனிராஜ் என்பவரின் மகன் பிரபு. இவர் 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு ஒசூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். இந்நிலையில் விடுமுறையை ஒட்டி ஊருக்கு சென்ற இவர் அதே பகுதியில் உள்ள கண்ணப்பன் என்பவரின் கரும்பு தோட்டத்தில் காட்டுப்பன்றிக்கு வைக்கப்பட்ட மின்வேலியில் சிக்கி மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பாலக்கோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தலைமறைவான கண்ணப்பனை போலீசார் தேடி வருகின்றனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஆவலப்பள்ளி சப்பலம்மா கோயில் வளாகத்தில் ஒன்றிய திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. ஓசூர் திமுக ஒன்றிய செயலாளர் கஜேந்திரமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் கலந்து கொண்டு கட்சியின் பவள விழா மற்றும் ஆக்கப்பணிகள் குறித்து அறிவுரைகளை வழங்கி பேசினார். இக்கூட்டத்தில் மாநகராட்சி மேயர் SA Sathya, மாவட்ட அவைத் தலைவர் யுவராஜ், துணை செயலாளர் புஷ்பா சர்வேஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தருமபுரிக்கு வருகை புரிந்த ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மாவட்ட எல்லையில் உள்ள காரிமங்கலம் அரசு மகளிர் கல்லூரி மாணவிகள் விடுதி மற்றும் தருமபுரி அம்பேத்கர் அரசு கலைக்கல்லூரி மாணவர் விடுதியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் விடுதிகளில் உள்ள நூலகத்தில் ஆய்வு செய்து மாணவர்கள் போட்டித் தேர்வுக்கு பயனுள்ள வகையில் படிக்க போதுமான புத்தகங்கள் இருக்கின்றனவா என கேட்டறிந்தார். தொடர்ந்து மாணவர்கள் தங்கியிருக்கும் அறைகள் மற்றும் மாணவர்களுக்கு உள்ள வசதிகள் குறித்து ஆய்வு செய்தார். அப்போது மாணவர்கள் அறையில் திறந்த முறையில் இருந்த அலமாரிகள் முழுவதும் மரப்பலகைகள் மூலம் பூட்டும் வசதி ஏற்படுத்தி கொடுக்க அறிவுறுத்தினார். தொடர்ந்து சமையலறைக்கு சென்று மாணவர்களுக்கு தினந்தோறும் வழங்கப்படுகின்றன உணவு வகைகள் குறித்து கேட்டறிந்து மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்றன உணவினை உண்டு அதன் தரத்தை ஆய்வு செய்தார். பின்னர் விடுதியில் உள்ள பதிவேடுகளை ஆய்வு செய்து தான் ஆய்வு செய்ததை எழுதி வைத்து கையொப்பமிட்டார்.
தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே உள்ள துவரங்காடு கிராமத்தைச் சேர்ந்த தங்கதுரை என்பவரது மகன் சிவா என்பவர் பழைய குற்றாலம் செல்லும் சாலையில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் ரூம் பாயாக வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில் இரவு வழக்கம் போல் வேலைகளை முடித்துவிட்டு அறைக்கு தூங்க சென்றவர் காலை அறையில் உள்ள மின்விசிறியில் தூக்கிட்டு பிணமாக தொங்கிய நிலையில் இருந்துள்ளார். இதேபோன்று குற்றாலத்திலிருந்து ஐந்தருவி செல்லும் சாலையில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் கொட்டாக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த இசக்கிமுத்து என்பவரது மகன் தங்கக்குமார் அறை எடுத்து தங்கியிருந்த நிலையில் அவரும் அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த இரு தற்கொலை சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்து வந்த குற்றாலம் போலீசார் இரு வாலிபர்களின் உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தென்காசி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததுடன் தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே நெம்மேலி பகுதியில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 90 மாணவர்களுக்கு அரசு வழங்கும் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்வு தலைமை ஆசிரியர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். எஸ். பாலாஜி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினர். இந்நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஒன்றிய பெருந்தலைவருமான இதயவர்மன், ஆத்ம நிர்பர் தலைவர் பையனூர் சேகர், நெம்மேலி ஊராட்சி மன்ற தலைவர் ரமணி, ஒன்றிய குழு உறுப்பினர் தேசிங்கு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் தட்சிணாமூர்த்தி நகரைச் சேர்ந்தவர் கண்ணன். இவர் மேல்மருவத்தூர் மருத்துவக் கல்லூரியில் முதல்வராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி ஜிம்பர் மருத்துவமனையில் டெக்னிக்கல் ஆபீசராக பணியாற்றுகிறார். இவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் குடும்பத்துடன் வீட்டை பூட்டிவிட்டு சேலம் அருகே உள்ள பூர்வீக வீட்டிற்கு சென்றுள்ளனர்.
பின்னர் இரவு புதுச்சேரியில் உள்ள வீட்டிற்கு திரும்பி வந்தபோது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு உள்ளே இருந்த சுமார் 4 சவரன் தங்க சங்கிலி திருடு போயிருந்ததைக் கண்டு இதுகுறித்து கோரிமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பின்னர் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கரூர் மாவட்டம் விஸ்வநாதபுரி பகுதியைச் சேர்ந்தவர் காசிநாதன். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த திருமணமான பெண் ஒருவருக்கும் கள்ள தொடர்பு இருந்து வந்துள்ளது. இதனை அறிந்த பெண்ணின் கணவர் ராஜேந்திரன் தனது மனைவியை கண்டித்துள்ளார். இருப்பினும் இருவரும் தொடர்ந்து கள்ள உறவில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இரவு கரூரிலிருந்து புகழூருக்கு ராஜேந்திரன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது அவ்வழியாக வந்த காசிநாதனுடன் ராஜேந்திரன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது ராஜேந்திரனுக்கு ஆதரவாக அதே பகுதியைச் சேர்ந்த குரு பிரசாத் மற்றும் மதுமோகன் ஆகிய இருவரும் காசிநாதனுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனையடுத்து வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த ராஜேந்திரன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் காசிநாதனை குத்தி கொலை செய்துவிட்டு தலைமறைவாகியுள்ளார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த கரூர் டவுன் போலீசார் இறந்தவரின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த திருக்கண்டலம் பழங்குடியினர் காலனி இருளர் இனத்தைச் சேர்ந்தவர் வேலு. கூலி தொழிலாளியான இவருக்கு தங்கம்மாள் என்ற மனைவியும் 3 மகள்களும் உள்ளனர். வேலு கடந்த சில வருடங்களுக்கு முன் ஆரிக்கம்பேடு பகுதியைச் சேர்ந்த அறிவழகன் என்பவரிடம் தோட்ட வேலை செய்வதற்காக முன்பணமாக ரூபாய் 20,000 வாங்கியதாக கூறப்படுகிறது. இதில் அறிவழகன் தோட்டத்தில் மல்லிகைப்பூ பறித்துக் கொடுக்கும் வேலை செய்து வந்த வேலு அவ்வப்போது தான் வாங்கிய கடனை முழுவதுமாக திருப்பி செலுத்தி வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கடந்த சில மாதங்களாக வேலு தோட்ட வேலைக்கு செல்லாததால் வேலு வீட்டிற்கு வந்த அறிவழகன் வாங்கிய கடனுக்கு வட்டியாக ரூபாய் 20,000 ரூபாயை செலுத்துமாறு கேட்டு தாக்கியதாக தெரிகிறது. இதனால் மன உளைச்சலில் இருந்த வேலு கடந்த 27ஆம் தேதி விஷமருந்தி தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். இதனையடுத்து அவர் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து பெரியபாளையம் போலீசார் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த முள்ளுக்குறிச்சி அருகே உள்ள மலையாளப்பட்டி கிராமத்தில் 150க்கும் மேற்பட்ட மலைவாழ் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். அதில் சின்னமுத்து என்பவர் மனைவி சின்னக்காளி கடந்த 3 தினங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக அப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக முள்ளுக்குறிச்சியிலிருந்து வரும் சாக்கடை நீர் மயானத்திற்கு செல்லும் வழியில் தேங்கி நின்றுள்ளது. இதனையடுத்து உயிரிழந்த மூதாட்டியின் உடலை அப்பகுதி மக்கள் சாக்கடை நீரில் எடுத்து சென்று தகனம் செய்தனர். இதனால் வேதனையடைந்த பொதுமக்கள் தங்களுக்கு அரசு முறையான கால்வாய் அமைத்து தர கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் மூதாட்டியின் உடலை சாக்கடை நீரில் எடுத்து சென்று தகனம் செய்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
வணக்கங்க, என் பேர் சங்கர். நாங்கள் இங்கே வந்து மலையாள மக்களோட இதோட இனத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் வந்து கார்கோடுப்பட்டி பஞ்சாயத்து மலையாளத்து கிராமத்தில் வசிக்கிறோம். தொன்று தொட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 தலைமுறைக்கு மேலே இங்கே வசிச்சுட்ருக்கோம். எங்களுக்கு வந்து காலங்காலமாக சுடுகாடு வந்து இங்கே பக்கத்தில் முள்ளுக்குறிச்சி பஞ்சாயத்தில் உள்ள கிராமத்தில் தான் இருக்குது. அந்த முள்ளுக்குறிச்சி கிராமத்தில் இருக்கிற சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட எங்கள் ஊர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு மேலே நாங்கள் நடந்து போக வேண்டியதாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த போகிற பாதையை வந்து இருக்கிற இருக்கிற நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அருகில் நிலத்துக்காரங்க வந்து அந்த பாதையை வந்து சுருக்கிக்கிட்டே வந்துட்டுருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த முள்ளுக்குறிச்சியிலேருந்து வரக்கூடிய டிச்சு தண்ணி வந்து அந்த பாதை வழியாக தான் போகுது. அதனால் எங்களுக்கு வந்து மழை காலங்களில் இந்த மற்றபடி நேரங்களில் ரொம்ப சிரமமாக இருக்குது வந்து சவத்தை கொண்டு போகிறதுக்கு. அதுவும் இல்லாமல் அந்த சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு தடை சரி பண்ணி கொடுக்கணும். அதுவும் விட்டு இந்த சுற்றுப்பட்டு உள்ள அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணி எங்களுக்கு காம்பவுண்டு போட்டு கொடுக்கணும். அது போக எரிமேடை வேணுங்க. அந்த எரி தகன மேடை வந்து இல்லை. அதுவும் பார்த்து கொஞ்சம் கவர்மெண்ட்டு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி சுற்றுவட்டார இடங்களில் தொடர் கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறி வந்ததை அடுத்து கும்மிடிப்பூண்டி காவல் நிலையத்தில் பல்வேறு கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டவர்களை கைது செய்து தனிப்படை அமைக்கப்பட்டது. இதனையடுத்து தனிப்படையினர் கும்மிடிப்பூண்டியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த இளைஞர்களை மூவரை பிடித்து விசாரணை மேற்கொண்ட போது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் மூவரை காவல் நிலையம் அழைத்து வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர்கள் கும்மிடிப்பூண்டி சுற்றுவட்டார இடங்களில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட மாரி, நாகராஜ், சிவா என்பது தெரிய வந்தது. அடுத்து அவர்களிடமிருந்து சுமார் 30 சவரன் நகைகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே பாசிக்குளம் கிராமத்திலிருந்து சென்னைக்கு செல்வதற்காக அப்பகுதி கிராம மக்கள் பேருந்து இயக்க கோரி தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்களிடம் கோரிக்கை வைத்தனர். அதன் பேரில் இன்று பாசிக்குளம் கிராமத்திலிருந்து சென்னைக்கு புதிய வழித்தடங்களில் பாசிக்குளம், பிளாந்துறை, கணபதிக்குறிச்சி, கிளிமங்கலம், குறுக்கத்தச்சேரி வழியாக சென்னைக்கு புதிய பேருந்தை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் துவக்கி வைத்தார். இதனால் அப்பகுதி கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு தேவைப்படும் ரத்தத்தை பல்வேறு தரப்பினர் ரத்த தானம் மூலம் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பில் தூத்துக்குடி ஆயுதப்படை வளாகத்தில் வைத்து காவல்துறையினர் ரத்த தானம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் துவக்கி வைத்தார். இதில் 60 ஆண் பெண் காவலர்கள் மற்றும் 4 ஆய்வாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு ரத்த தானம் செய்தனர். கடலூர் மாவட்டத்தை குடிசை இல்லாத மாவட்டமாக மாற்றிட வேண்டும், மனைப்பட்டா இல்லாதவர்களுக்கு மனைப்பட்டா வழங்க வேண்டும், கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தில் அனைவருக்கும் வீடு வழங்க வேண்டும், நீர்நிலை புறம்போக்கு இடங்களில் குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. சிதம்பரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற போராட்டத்திற்கு கீரப்பாளையம் ஒன்றிய செயலாளர் செல்லையா தலைமை தாங்கினார். இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் மாதவன், மாநில குழு உறுப்பினர் ரமேஷ் பாபு, மாவட்ட குழு உறுப்பினர் வாஞ்சிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் பரங்கிப்பேட்டை மற்றும் கீரப்பாளையம் ஒன்றியங்களைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
இன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கீரப்பாளையம் ஒன்றியம் கிள்ளை பிச்சாவரத்தை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு வீடில்லா மக்களுக்கு வீடு வழங்க வேண்டும். கலைஞர் வீடு கட்டும் திட்டத்திலே அனைத்து மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கு காங்கிரீட் வீடு வழங்கக்கூடிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கிறது. அதேபோன்று கிள்ளை உள்ளிட்ட பேரூராட்சியிலே வசிக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், மழையில்லா ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்கவும், பட்டா இல்லாத மக்களுக்கு பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி ஏழை மக்கள் நூற்றுக்கணக்கான மக்களை கிராமப்புறங்களிலிருந்து இன்றைக்கு மனுக்களை தாசில்தாரிடம் கொடுக்க வந்திருக்கிறார்கள். அதேபோன்று நீர்நிலை புறம்போக்கு, சாலை புறம்போக்கிலே வசிக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களை மாவட்ட நிர்வாகம் அப்புறப்படுத்தியிருக்கிறது. இன்று வரை அவர்களுக்கு வீட்டு மனையோ பட்டாவோ வழங்கவில்லை. அவர்களுக்கு உடனடியாக மனை வழங்குவதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டியிருக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு முன்பு வரை வீடு கட்டி கொடுத்திருக்கக்கூடிய தலித் பகுதி மக்களுக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்ட வீடுகள்லாம் இன்றைக்கு சேதமடைந்திருக்கிறது. அந்த சேதமடைந்திருக்கக்கூடிய வீடுகளை சீர்படுத்துவதற்கு தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கீழப்பாளையம் பரக்கிப்பேட்டை தெற்கு கமிட்டியின் சார்பாக சிதம்பரம் வட்டாட்சியர் அலுவலகம் மனு கொடுக்கக்கூடிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த மனுக்கள் மீது வட்டாட்சியர் அலுவலகம் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் மார்க்சிஸ்ட் கட்சி தொடர்ச்சியான போராட்டத்தை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.